அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 9/4/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 26ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை, குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை, யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:06 மீன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஜோதிட ரீதியாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக காண முடியுங்க. இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக பார்த்த ஒரு உண்மை அப்படின்னு சொல்லலாங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தங்களுடைய ஜோதிட பலன் கேட்டு கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நிறைய பேர் தீர்த்திருக்காங்க. இது அனுபவ ரீதியான உண்மை. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமான சூழ்நிலைகள் உங்களுக்கு காணப்படலாம். அதனை சமாளிப்பதற்கு கால தாமதம் ஆகலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இது உகந்த நாள் அல்ல. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரிடலாம். பணியை பொறுத்தவரை கூடுதல் பணிகள் காரணமாக குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. பணிகளின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை பேண அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வீட்டு புனரமைப்பிற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். தேவையற்ற செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று வருத்தத்தை கொடுக்கலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீகத்தில் ஈடுபட வேண்டிய சூழல் ஏற்படலாம். அது உங்களுக்கு சற்று ஆறுதலை பெற்றுக் கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று வெற்றிகரமான பலன்களை காண்பதற்கு நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். இன்று பணிகள் நிலுவையில் இருக்கலாம். தாமதங்கள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அமைதியாக இருக்க வேண்டும். உறவின் நல்லிணக்கத்தை பராமரியுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். கடன்கள் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன உளைச்சல் காரணமாக தோள்களில் வலி காணப்படலாம். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக அமைதி பெறலாம்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சாதகமான நாளாக இருக்க போகிறது. உங்களுடைய உறுதியும் தைரியமும் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். இன்று மொத்தத்தில் காணப்படக்கூடிய வளர்ச்சி உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று புத்துணர்ச்சியுடன் நீங்கள் காணப்படுவீர்கள். பணியில் வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய திறமை மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது துணையிடத்தில் மனம் திறந்து கருத்துக்களை பரிமாறிக்கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உறுதி காரணமாக இன்று நல்ல ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமான நிலையை பராமரிப்பீர்கள். அதிக சிந்தனைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்று ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக அமைதி பெறலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். எனவே தவறுகள் நேரிடலாம். எனவே கவனமாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய எரிச்சல் மனப்பான்மையை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். துணையை நட்பு முறையில் அணுக வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கவனக்குறைவு காரணமாக பண இழப்பு ஏற்பட நேரிடலாம். தேவையற்ற செலவினங்கள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். உணவு முறையில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமையை சோதிக்கும் நாளாகவும் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கும். இன்று உங்களுக்கு சாதகமான முடிவுகளை எடுக்க தெளிவான மனதோடு இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் கடினமானதாக காணப்படலாம். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் தோன்றக்கூடிய கசப்பு உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை கெடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கூடுதலான தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இதனால் கவலை உண்டாகும். பண இழப்பு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் ஏற்றத்தாழ்வு காணப்படுமாக அமைகிறது. இன்று பணிகளில் சுமூகமாக நடக்க நீங்கள் அதிக முயற்சி எடுக்க வேண்டும். சில சமயங்களில் நம்பிக்கையை இழக்க நேரிடலாம். நல்ல பலன்களை பெற நம்பிக்கையோடு இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணிகள் காணப்படலாம். சக பணியாளரிடத்தில் கவனமாக பழக வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். பிரியமானவரை புரிந்து கொண்டு நடந்து கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதிநிலை சீரானதாக இருக்காது. நிதிநிலையை சமாளிப்பது கடினம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. கண் பரிசோதனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக அமைகிறது. எதிர்காலம் பற்றிய பரந்த நோக்கு கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய இலக்குகளில் வெற்றி பெற கடினமாக உழைப்பீர்கள். இன்று இடையில் ஏற்படக்கூடிய தடைகளை முறியடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பலன்கள் எதையும் எதிர்பார்க்காமல் பணியாற்றுங்கள். இதன் மூலமாக குறித்த நேரத்தில் பணிகளை முடித்து தர முடியும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் நேர்மறையாகவும் விசுவாசமாகவும் இருப்பீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் காணப்படலாம்.
இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அபரிவிதமானதாக காணப்படும். வங்கி இருப்பை நல்ல முறையில் பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. ஆற்றலை சிறந்த முறையில் பராமரிப்பீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமூகமான பலன்கள் காணப்படும். உங்களுடைய இலக்குகளை அடைய இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்துவீர்கள். வளர்ச்சி இன்று உறுதி. முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். உங்களுடைய கடின உழைப்பிற்கு மேல் அதிகாரிடமிருந்து அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நம்பிக்கை உணர்வுகளை துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சீரானதாக இருக்கும். உங்களுடைய ஆற்றலை நிதி வளர்ச்சிக்கு பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் இன்று பெரிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. நீங்கள் ஆற்றலோடு காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். புதிய மனிதர்களுடைய சந்திப்பை பெறுவீர்கள். இதனால் உங்களுடைய தொடர்பு வட்டாரம் விரிவடையும். வாழ்க்கை சிறப்பானதாக காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை கூடுதல் பணிகள் காரணமாக இன்று மும்முரமாக காணப்படுவீர்கள். பணிகள் அதிகமாக இருக்கும் என்ற காரணத்தால் திறமையான முறையில் பணிகளை கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கருத்து வேற்றுமை அல்லது விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. துணையுடன் நட்பாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சுமாரானதாக இருக்கும். பணம் வருவதற்கான அதிர்ஷ்டம் குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தூக்கமின்மை மற்றும் மன உளைச்சல் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் தன்னம்பிக்கையை இழக்கக்கூடிய கடினமான சூழ்நிலை காணப்படலாம். நம்பிக்கையுடன் சவால்களை கையாள வேண்டும். பிரார்த்தனையில் ஈடுபடுவது மிகவும் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடத்தில் சிறந்த பேச்சாற்றல் மூலமாக துணையிடத்தில் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பிரியமானவருடைய ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தோல் சம்பந்தமான ஒவ்வாமை காணப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நற்பலன்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. முன்னேற்றத்தை நோக்கி செல்வீர்கள். முக்கியமான முடிவுகள் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று தனித்திறமைக்காக பாராட்டுகளை பெறுவீர்கள். உங்களுடைய சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை நெருங்கிய நண்பர் ஒருவருடைய திருமண விழாவில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். பிரியமானவரை மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் வைத்திருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் திருப்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சேமிப்பு திறன் அதிகரிக்கும். லாபம் தரக்கூடிய புதிய முதலீட்டு முயற்சிக்கான திட்டங்களை வகுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரும்பிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் முன்னேற்றகரமான பலனை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பணியில் காணப்படக்கூடிய பதட்டம் காரணமாக துணையிடத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சிறப்பானதாக காணப்படும். சேமிக்கும் ஆற்றல் உயரும். நிதி பாதுகாப்பு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.